மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதியில திமுகவுல கோ தளபதி வெற்றி பெற்றிருக்கிறாரு. பாஜகவுல பி சரவணன் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
இங்க பாருங்க சார், அதிமுக எம்பி தேர்தலில் வந்து அதிமுக நிக்கிறாரு.
ஆமா.
பிஜேபியில சட்டமன்றத்துக்கு நிக்கிறாரு, மதுரை வடக்கு நிக்கிறார், மதுரை வடக்குல நிக்கிறாரு பாருங்க அவரு.
ஆஹா. பதிவான வாக்குகளின் விவரங்கள்: திமுக 73,000 வாக்குகள், பாஜக 50,000 வாக்குகள், நாம் தமிழர் 15,000 வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் 12,000 வாக்குகள். சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 23,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்காங்க. நல்ல ஒரு லீடு எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்கிறாங்க.
2024 மக்களவை தேர்தலில் மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: சிபிஎம் வந்து 59,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 30,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக 30,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக பாஜக தனித்து நின்ற வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 60,899 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. வந்து அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் 944 வாக்குகள் வாங்கி. 2026 சட்டமன்ற தேர்தலில் மதுரை வடக்கு தொகுதியில திமுக அதிமுக கூட்டணியுடைய ஒரு இழுபறிக்கு வாய்ப்பு இருக்கு.
இது அவர்.